நீங்கள் ஒரு கேள்வி எப்படி கேட்க மாட்டீங்களா? நான் நிச்சயமாக நம்பினேன் எனக்கு கூட வரும், வலயத்தில எல்லாம் ஃபஸ்ட்டாக வரும். ஆனால் நான் இந்த அளவுக்கு வரும் நான் உண்மையிலேயே நினைச்சு கூட பார்க்கல. எனது பெயர் சுபாஸ்கரன் யனுஷ்கா. நான் ஜா மகாஜனா கல்லூரியில் கல்வி பயில்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புலமை பரிசிலில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளிகளை பெற்று வடமாகாணத்தில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் தமிழ்மொழி மூலம் இரண்டாம் இடத்தையும் பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளேன். அதோடு எனக்கு உதவினது என்ற சாருக்கு நான் நன்றி கூட விரும்புகிறேன். என்ற பெற்றோர். வீட்டிலேயே ஒரு புக் ஷாப் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறேன். எனது எதிர்கால லட்சியம் மகப்பேற்று வைத்தியராக வந்து போர்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் துன்பத்தில் இருப்போருக்கும் வைத்தியம் செய்வதாகும்.
யாழ்ப்பாணத்து பாடசாலைகளில் விளையாட்டுத்துறையோடு கல்வித்துறையிலும் சரிசமமாக பிரகாசித்து வரும் பாடசாலைகளில் ஒன்றுதான் தெல்லிப்பளை மகாஜன கல்லூரி.
ஐபிஎஸ் அவர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜன கல்லூரி இணைந்திருக்கின்றோம். நடைபெற்று முடிந்த தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையிலே திறமையான சித்திகளை பெற்றிருக்கின்ற மாணவர்களுடைய நேர்காணலை தான் இன்றைய நாளில் இங்கிருந்து நாங்கள் பெறப்போகின்றோம். குறிப்பாக வடமாகாணத்திலே முதலாம் இடத்தையும் தேசிய மட்டத்தில் தமிழ் மொழி மூலத்திலே இரண்டாம் இடத்தையும் பெற்றிருக்கின்ற மாணவி இந்த பாடசாலைக்குரிய மாணவியாக இருக்கின்றார். அவரை தான் இன்றைய நாளில் நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். அவரோடு இணைந்ததாக நூற்றி தொண்ணூறு புள்ளிகளுக்கு மேல் பெற்றிருக்கின்ற ஏனைய மாணவிகளையும் நாங்கள் இன்றைய நாளிலே நேர்காணல் செய்ய போகின்றோம். அதனோடு இணைந்ததாக பாடசாலையினுடைய ஆசிரியர்கள், அதிபர், பிரதி அதிபர்களுடைய நேர்காணல்களோடு இந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு இந்த மாணவர்களை வளர்த்திருக்கின்றார்கள், அவர் இந்த சித்தி அடைத்து அவர்கள் எந்த அளவுக்கு பெருமை கொள்கிறார்கள் தொடர்பான விஷயங்களையும் அறிந்து கொள்ளப் போகின்றோம். நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
சமீப காலங்களில் கல்வி பொதுத்தராதர, சாதாரண தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகளில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று வரும் இப்பாடசாலை இம்முறை இடம்பெற்ற தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் குறிப்பிடத்தக்க அடைவு மட்டத்தை எட்டியுள்ளது.
மகாஜனா கல்லூரி அதிபராகிய மானா மணிசரன் ஆகிய நான் இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரீட்சை பரீட்சையில் எமது மாணவர்கள் பல வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக யனுஷ்கா என்ற மாணவி மாவட்ட வடமாகாணத்திலே மாவட்டத்திலேயோ முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் தமிழ் மொழி மூலம் இரண்டாவது இடத்தை பெற்று எமது பாடசாலைக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்.
எனது பெயர் சுபாஸ்கரன் யனுஷ்கா. நான் ஜா மகாஜனா கல்லூரியில் கல்வி பயில்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புலமை பரிசிலில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளிகளை பெற்று வடமாகாணத்தில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் தமிழ்மொழி மூலம் இரண்டாம் இடத்தையும் பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளேன்.
இந்த மாணவியோடு சேர்ந்து இன்னும் மூன்று மாணவர்கள் நூற்றி தொண்ணூறு புள்ளிகளுக்கு மேல் எடுத்திருக்கிறார்கள்.
எனது பெயர் கிருபாகரன் கோபிஷா. நான் நூற்றி தொண்ணூற்றி மூன்று புள்ளிகளை புலமை பரிசிலில் பெற்றேன்.
எனது பெயர் உமாகாந்தன் வாசனா. நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் நூற்று தொண்ணூறு புள்ளிகளை பெற்று சித்தி பெற்றுள்ளேன்.
அதே போல் முப்பத்தாறு மாணவர்கள் நூற்றி அறுபது புள்ளிகளுக்கு மேல் எடுத்திருக்கிறார்கள். இந்த பெறுபேறு உண்மையிலே நான் அதிபராக வந்த பின்பு எமது பாடசாலையின் நிர்வாக கட்டமைப்பு அதனை பங்கிட்டு, அதாவது அவரவருக்குரிய எனது வேலைப்பளுவை எடுத்து அவைவைக்கு ஒரு பங்கிட்டு கொடுத்த என்ற அடிப்படையில் அந்த கொடு கொடுக்கப்பட்ட பிரிவுகள் சிறப்பாக செயற்பட்டு எமக்கு பல வெற்றிகளை எமது பாடசாலைக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையும் இந்த முறை நான் நினைக்கின்றேன் எமது மகாஜனா கல்லூரி வரலாற்றில் என்றுமில்லாத ஒரு முதலாவது வடமாகாணத்தில் முதலாவது நிலையை பெற்று தந்திருக்கிற மாணவி. இதற்கு காரண காரணமாக, அதாவது நான் அந்த பங்கிட்டு கொடுக்க கொடுக்கப்பட்ட போது இந்த ஆரம்ப பிரிவை திரு க வசந்தருவன் அவர்களிடம் ஒப்பற்று ஒப்படைத்திருந்தேன். அதே போல் ஆசிரியர் குழாமையும் அவருடைய நேர நேரடி கண்காணிப்பில் இருந்து செயற்படும்படி கூறியிருந்தேன். அவர்கள் ஒரு டீமாக அவர்கள் எனது மேற்பார்வையின் கீழ் சிறப்பாக செயற்பட்டு வசந்தருவன் அவர்களின் ஆலோ ஆலோசனைகளை பெற்று அவர் சிறப்பாக இயங்கி, நான் நினைக்கிறேன் இது ஒரு மூன்று நான்கு வருடங்களாக அவர்களது முயற்சி முயற்சியின் காரணமாக இந்த வெற்றி கிடைக்கப்பட்டிருக்கிறது.
எங்களை பாடசாலை பொறுத்தவரையிலும் இந்த தரமைந்த புலமை பரிசில் நாங்கள் ஒரு சராசரி அடைவை தான் நாங்கள் இதுவரை அடைஞ்சு வந்திருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நமது பாடசாலையில் இருபத்தி மூன்று மாணவர்கள் சித்தி பெற்றுதான் அதிகூடிய சித்தியாக இதுவரை இருந்தது. எனவே எங்கள் பாடசாலையை பொறுத்தவரை நாங்கள் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலும் ஒரு உச்ச பருவரை நாங்கள் பெற வேண்டும் என்ற ஒரு முயற்சி பாடசாலையில் சகல மட்டத்திலேயும் இருந்தது. சிறப்பாக அதிபரிடையும் அந்த எண்ணம் இருந்தது. அதற்கு ஈடாக நாங்கள் ஆரம்ப பிரிவு ஆசிரியர் குழாத்தை நாங்கள் சிறப்பாக கட்டமைத்து அந்த முயற்சியை நாங்கள் முன்னெடுத்தோம். நாங்கள் கட கடந்த வருடம் கூட அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு நாங்கள் அதன் பயனாக எங்கள் பாடசாலையில் பதினெட்டு மாணவர்கள் சித்தியடைந்தார்கள். இவ்வருடம் நாங்கள் கடந்த முறை அனுபவங்களை வைத்துக்கொண்டு சிறப்பான முறையில் செயற்பட்டபடியாக இவ்வருடம் முப்பத்தாறு மாணவர்கள் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்றதுடன் வடக்கு மாகாணத்தில் நூற்றி தொண்ணூற்றெட்டு புள்ளிகளை பெற்று முதல் நிலைக்கு ஒரு மாணவி ஜனுஸ்கா செல்வி ஜனுஷ்கா வந்தமை எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது.
அருந்தவநேசன், திலக் மற்றும் திருமதி தேவகாந்தன் போன்ற ஆசிரியர்கள், அதோடு பத்மநேசன், தேவமனோகரன், தேவமோகன் போன்ற ஆசிரியர்களும் நமது பாடசாலைக்கு ஒரு கிடைக்கப்பெற்றிருக்கிறார்கள். ஒரு சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த குறிப்பாக இந்த பா இந்த சித்திக்கு அருந்தவனேசன், திலக், திருமதி தேவகாந்தன் அவர்கள் காரணமாக இருப்பினும் ஆரம்ப ஆரம்ப பிரிவிலிருந்து, அதாவது இயர் ஒன்னிலிருந்து இந்த மாணவர்களை கற்றி கற்பித்து உருவாக்கி அவர்களை ஒரு மூன்றாம் ஆண்டிலே கொண்டு வந்து சிறப்பான முறையில் இவர்களிடம் ஒப்படைத்த சக ஆசிரியர்களுக்கும் உண்மையிலே எனது பாராட்டுகளை நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம்.
இம்மாணவிகள் இம்மாணவி சிறந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு ஏனைய முப்பத்தி ஆறு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெறவும், அதைவிட நூறு புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களும் எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கும் இந்நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, இவ்வாறான புள்ளிகளை பெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த பாடசாலையின் அதிபர், பிரதி அதிபர், உப அதிபர்கள், ஏனைய ஆசிரியர்கள், கல்லூ கல்லூரி சமூகம், பெற்றோர்கள், குறிப்பாக மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய இந்த புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்கான வினாத்தாள்கள், அதாவது மேலதிக வினாக்கள் வினாக்களை வழங்குவதற்கான உதவிகளை உதவிகளை எங்களுக்கு வழங்கிய லண்டன் பழைய மாணவர் சங்கத்துக்கு இந்த இடத்துல நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு, இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ந்து வர வருகின்ற ஆண்டுகளிலேயும் தொடர்ச்சியாக நடைபெறணும்.
குறிப்பாக கொழும்பு கல்வி அபிவிருத்தி நிதியம், உலக பழைய மாணவர் சங்கங்கள் எல்லாம் இணைந்து எமது தேவைகளை அறிந்து எங்களுக்கு காலத்துக்கு காலம் அவர்கள் நிதிகளை பெற்று தந்தபடியால் நாங்கள் இந்த எமது நிர்வாக கட்டமைப்பு யோசித்து செயற்படுகின்ற செயற்பாடுகளுக்கு அவர்கள் உறுதுணையாக நின்றபடியால் நாங்கள் இவ்வாறான வெற்றிகளை பெறக்கூடிய இருக்கின்றது.
அந்த ஆசிரியர்களுடைய சூம் வகுப்பு ஒன்றை நாங்கள் ஒழுங்கு பண்ணி அதிலே கிட்டத்தட்ட எங்கள் ஒரு அறுபது விதமான மாணவர்கள் அதில் இணைந்து கொண்டார்கள். எல்லோருக்கும் அந்த வசதி இல்லாதபடி அவர்கள் இணைய முடியாமல் போனால் அறுபது விதமான மாணவர்கள் இணைந்து கொண்டது எங்களுக்கு ஒரு வெற்றியாக இருந்தது. அவர்கள் தொடர்ந்து அதில் அவர்கள் நேரடியாக ஓரளவு வகுப்பறையில் நேரடியாக கற்பிப்பது போல அந்த செயற்பாடு இருந்தமையால் அது எங்களுக்கு வெற்றி அளித்தது. இப்போ இதில் காரணம் எங்களை பாடசாலையில் சமூகத்தில் ஒத்துழைப்பு, அது அதிபராக இருக்கட்டும், பிரதி ஏனைய பிரதி அதிபர்களோ, ஏனைய ஆசிரியர்களாமோ, கல்வி சாரா ஊழியர்களோ, பழைய மாணவர்களோ, பாடசாலை அபிவிருத்தி குழுவோ எல்லாம் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு. நாங்கள் எல்லாரும் ஒரே திசையில் போகிறபடியால் நாங்கள் அந்த ஒருமித்த செயற்பாடாக செய்யக்கூடியதாக இதை இருந்தது.
இந்த பா மாணவி வந்து எந்த ஒரு விடயம் கொடுக்கப்படுற விடயம் பெர்ஃபெக்டாக நூறு வீதம் திருப்தியாக செய்கிற தன்மை இருக்கின்றது. இந்த கொடுக்கப்பட்ட விடயத்தை விடயத்தில் தவறு விட்டால் அது தொடர்பான மேலதிக விளக்கத்தை தேடுறது, ஆராய்ந்து கற்கிறது, அப்படியான பயிற்சிகளை வீட்டில் பெற்றோரும் திருப்பி வழங்குவினம். அந்த பயிற்சிகளை என்னை திருத்தம் செய்தாங்க என்று சொல்கிறேன். மற்ற இந்த இந்த காலப்பகுதியில் எங்களுக்கு அந்த கூடுதலான பெறுபேறுகள் கிடைத்திருக்கும். இந்த நாட்டின் சூழ்நிலை காரணமாக, கொரோனா வைரஸ் காரணமாக இந்த மூன்று மாதம் தடைப்பட்டதும் அந்த காலகட்டத்தில் நாங்கள் மேலதிகமான கையேடுகளையும் வழங்கி சூம் மூலம் சூம் மூலம் கற்பித்தல் செயற்பாடுகளை நடாத்தி கொண்டு தொடர்ச்சியாக மாணவர்களை இடைவிடாது எங்களோட ஒன்றிணைந்தவாறு வைத்திருந்தபடியாக இந்த பெறுபேறு கிடைத்தது.
எல்லாரும் எதிர்பார்ப்பது நாங்கள் முந்தைய அறுபதாம் ஆண்டுகளில் மத கல்லூரியில் இருந்து மெடிசினுக்கு என்ன பண்ணுற மாணவர் தொகை கூடவாக இருந்தது. அதே அந்த நோக்கி நாங்கள் அந்த நிலைக்கு நாங்கள் செல்ல முடியாது. அது வேறு காலம், இது ஒரு வேறு வேறு காலம். ஆயினும் இந்த இவ்வாறான மாணவர்களை நாங்கள் ஒருங்கமைத்து அவர்களுக்குரிய ஆசிரியர்களை நாங்கள் வலயத்தோடு கதைத்து பெற்றுக் கொடுத்து இப்போ ஆங்கில மொழி மூலம் ஏலவலுக்கு தேவையான ஆசிரியர்களையும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நாங்கள் அந்த மாணவர்கள் எங்களை நம்பியிருக்கின்ற மாணவர்களுக்கு அவர்கள் சித்தி பெற்று தங்களுடைய த அதாவது தாங்கள் விரும்புகின்ற நிலையை அடைவதற்கு நாங்கள் அவர்களுக்கு பூரணமாக ஒத்துழைப்பு வழங்குவோம்.
மாணவர்கிட்ட ஒரு அடைவு மட்டம் எங்களுக்கு தெரியும். அப்போ அவரை ஒரு நிலையிலிருந்து அடுத்த எழுபது புள்ளிகள் குறைய எடுப்பவன் நாங்கள் எழுபது புள்ளிகள் மேலே எடுக்கணுமென்ற முயற்சி செய்தோம். நூறு புள்ளிக்கு குறைவாக எடுத்தோம்னா நூறு புள்ளிக்கு மேலே எடுக்கணும் வேண்டும். நூற்றி ஐம்பது நாங்கள் நூற்றி ஐம்பது டார்கெட் வச்சாங்க. நூற்றி ஐம்பது புள்ளி குறைவு எடுத்தோம், நூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுக்க வச்சோம். அடுத்து நாங்கள் குலசிப்புக்கு படிக்கிறாங்க, நீங்கள் நூற்றி எழுபது புள்ளிகளுக்கு மேலே எடுக்க வேணும் என்றுதான் நாங்கள் அடிக்கடி வலியுறுத்தி வந்து நாங்கள் நடந்த மாகாண மட்ட வலய மட்ட பயிற்சி பரீட்சையில் பெறுற ஆட்களுக்கு நாங்கள் அவர்கள் மாணவர்கள் ஊக்குவிப்பாக நூற்றி எழுபது புள்ளிகளுக்கு மேலே பெற்ற ஆட்களுக்கு சின்ன ஒரு கால பிரார்த்தனையில வைத்து நாங்கள் சின்ன ஒரு பரிசு அவர்களுக்கு வழங்கி கொண்டு வந்தோம். கிட்டத்தட்ட நாங்கள் அதிலேயே எங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி எழுபதுக்கு மேலே எங்களுக்கு இருபது மாணவர்களுக்கு மேலே நூற்றி எழுபதுக்கு மேலே அந்த பரிசை எங்கள்கிட்ட பெற்றுக் கொண்டு வந்தார்கள். நாங்கள் இந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது முப்பத்தாறு மாணவர்களில் இருபத்தஞ்சு மாணவர்கள் நூற்றி எழுபது புள்ளிகளுக்கு மேலே பெற்றிருக்கிறார்கள்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அவன் கல்விக்கும் குறிப்பிட்ட நேரத்தில் விளையாட்டுக்கும் அவன் நேரத்தை ஒதுக்கி செயற்பட்டு கொண்டு வந்தால் அவனுக்கு ஒரு காலமும் அவனுடைய கல்விக்கு அவனுக்கு கல்வி கற்பதற்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குமே ஒழிய ஒரு காலம் அவனை படிக்க விடாமல் தடுக்காது. ஆனால் அது நாங்கள் அதை அளவுக்கு ஒரு அளவோடு நாங்கள் அதை செயற்பட்டு அதிலேயும் ஈடுபட்டு இதிலேயும் ஈடுபட்டு அந்த அப்படி வருவோமானால் அந்த ரெண்டும் பிள்ளைகளுக்கு கிடைக்கும்.
பகுதி ஒன்றில் கூடுதலான அக்கறை செலுத்திய வழியாகத்தான் அதிக கூடிய புள்ளிகளை பெற வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. ஏற்கனவே அவ்வாறான என்னுடைய மாணவிகள் மூன்று நான்கு மாணவர்கள் பகுதி ஒன்றில் நூறு புள்ளிகளை இப்போ அடிக்கடி பெற்றுக்கொண்டு வர்றதால் பெற்றுக்கொண்டு வந்து வருவார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட்டது. இந்த பாடசாலையில் ஒரு சாதனை ஏற்கனவே கிடைக்கப்பெற்ற சாதனையை முறியடிக்க வேணுமென்று பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே அவ்வாறான ஒரு எண்ணத்தை வளர்த்து கொண்டு வந்ததும் இது ஒரு வெற்றிக்கு வித்திட்டது.
எனக்கு டவுட்ஸ் வரும்போது எனக்கு அதை அதை சொல்லித்தந்த அதை கிளியர் பண்ணி சொல்லித்தந்த என்ற சார் அனந்தவனேசன் சார் அவர்களுக்கு ரொம்பவே நன்றி கூற விரும்புகிறேன். அதோட சசிகலா டீச்சர், திலக் சார் அவர்களுக்கு நன்றி கூற விரும்புகிறேன்.
எனக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர் அருந்தவநேசன் சார் அவர்களுக்கும் ஆசிரியை சசிகலா டீச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எனது முன்னோடிகளாக இருந்தவர்கள் எனது பெற்றோர்களும் எனது வகுப்பாசிரியர் திரு க அருந்தவநேசன் அவர்களும் ஆவர்.
முன்னில பாடசாலையில் ஒரு ஆசிரியராக கடமையாற்றுறது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. பல பலதரப்பட்ட மாணவர்கள் பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்பார். அதுகளுக்கு நாங்கள் ஈடு கொடுக்குற மாதிரி இப்போ நான் நினைக்கிறேன், ஒரு வகுப்பறையில் போனால் ஒரு ரெண்டு நாள்லேயே மாணவன் வந்து ஆசிரியரை இட போட்டுருவான். இவர் இவர் எப்படிப்பட்ட டீச்சர், இவரோட நாங்கள் எப்படி இதெல்லாம். இப்போ அதற்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் நாங்களும் அவர்களுக்கு சளைத்த, அதாவது அவர்களுக்கு நாங்கள் வழிகாட்டக்கூடிய முறையில் எங்களை மாற்றி எங்கள்கிட்ட கற்பித்தல் செயற்பாடு. நான் நினைக்கிறேன் அரசாங்கம் கூட அந்த நோ அந்த இதைத்தான் நோக்கி போய் கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதில் அந்த அதற்கு கிட்ட இந்த தொழில்நுட்பத்துக்குள்ளாக தான் நாங்கள் பாட கற்றி கற்பிக்க வேண்டிய நிலை ஏற்படும் போல இருக்கு. அதுக்கேற்ப நாங்கள் எங்களை தயார் பண்ணிக்கொள்ள வேண்டும்.
மாணவர்களது திறமைகளோடு இணைந்த பாடசாலை சமூகத்தில் உழைப்பே இந்த வெற்றிகளுக்கு காரணம் என பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர்.
என்னுடைய மகள் ஜனுஷ்கா வடக்கு மாகாணத்தில் முதலாம் நிலை அடைஞ்சதை அடைச்சு நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். அதாவது அவள் பிறக்கிற போது இருந்த சந்தோஷத்தை விட மார்க்ஸ் கேள்விப்பட்டோன்னா கிடைச்ச சந்தோஷம், மற்றது ஏனைய இடங்கள்லேருந்து வந்த விஷ், அதை கேட்டு நாங்கள் நிறைய மன மகிழ்ச்சி அடைகிறோம்.
எனது வெற்றிக்கு காரணமாக இருந்த ஆசிரியர் அருந்தவநேசன் சார் அவர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் பாடசாலை சமூகத்திற்கும் நன்றி கூற விரும்புகின்றேன்.
அவள் சின்ன வயசுல இருந்து வித்தியாசமான ஒரு அனுபவம் அவாவில் பார்த்தேன்னா எதையாவது எப்பயாவது ஆராய்ஞ்சு கொண்டு தான் இருப்பாள். எந்த நேரம் திருவி திருவி கேள்வி கேட்டபடி இருப்பாள். கேள்வி கேட்டு அந்த விடை கிடைக்கும் வரைக்கும் சாப்பாடோ தூக்கமோ இல்லை, பின்னால் தெரிஞ்சு ஒரே அதுக்கான ஆன்சர் தேடிக்கொண்டே தான் இருப்பாள். அந்த துருவி ஆறாயிர திறனை வச்சு நான் நினைச்சேன், இவ உண்மையிலேயே ஒரு சாதனை படைக்க பிறந்த மகள் தான்ன்றதை உறுதிப்படுத்தி கொண்டேன்.
எனது எதிர்கால லட்சியம் மகப்பேற்று வைத்தியராக வந்து போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் துன்பத்தில் இருப்போருக்கும் வைத்தியம் செய்வதாகும்.
தனியாக ஸ்கூல் விஷயம் மட்டும் இல்லாமல் அரசியலை பற்றி கேட்டால் கூட அவள் சொல்லக்கூடிய திறமை இருக்குது. இப்போ எங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் கூட அவாக்கு தெரியும். அதே மாதிரி எலக்ட்ரானிக் அப்படி சம்மந்தமான சகல விஷயத்தையும் தேடி ஆராயிற குணம். அப்படி பார்க்கல அவன் தொழில் டாக்டராக இருக்கலாம், அவன் சிந்தனைகள் பல பல்வேறுபட்ட கோணத்தில் செல்லுமென்றதை நான் உறுதிப்படுத்துகிறேன்.
வீட்டிலேயே ஒரு புக் ஷாப் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறேன். அதில் தான் அந்த அறைக்கு போனால் ஒரு ஒன் ஹவர் அப்படி தான் செலவிட்டுட்டு தான் வருவேன்.
நான் முக்கியமாக அவக்கு சின்ன வயசுலேருந்தே செய்து கொண்டு வரது அவக்கு கூடுதலாக அழுத்தம் இல்லாத ஒன்றை நான் அழு எந்த விஷயத்தையும் அழுத்தி சொல்லுவதும் இல்லை, அழுத்தத்தை கொடுத்ததும் இல்லை. எக்ஸாமுக்கு போய்க்க கூட என்னம்மா பேசாமல் இருக்கிறீங்கன்னு கேட்டால் நான் சொன்னேன் உன்னால் முடியும் செய்யண்டது, உன்னால் முடியும் செய்யண்டு தான் சொல்லுவேன். கவனம் இல்லையண்டா பார்த்து செய், இப்படி எந்த வார்த்தையும் நான் ஒருபோதும் பாவிச்சது இல்லை. அதால் இனியும் நீ இது டாக்டர் ஆகத்தான் வேணும் ஆகத்தான் வேணும்னு சொல்லி நான் போஸ்ட் பண்ண போகிறதும் இல்லை. அவாண்ட விருப்பத்தின்படியே தான் அவாண்ட கல்வி தொடரும்.
என்னோட அம்மா அப்பா எனக்கு பாஸ் பண்ணுறதுக்கு பெரும் உதவியாக இருந்தாங்க. அதுக்கு உன்னால் முடியும் என்று சொல்லியெல்லாம் ஊக்கம் தந்தாங்க. அவங்களுக்கு நன்றி கூற விரும்புகிறேன். அவரோட படிக்கிறதுக்கு என்ன கேட்டாலும் உடனே தண்டுவாங்க. புக்ஸ், எக்ஸசைஸ் புக்ஸ் எல்லாமே உடனே உடனே வாங்கி தருவாங்க. நான் கேட்டது ஒரு நாளுமே இல்லைன்னு சொன்னதில்லை. அதோட
எக்ஸாம் என்றாலும் முதல் நாள் இருந்து கதை புத்தகம், டிவி, சில வீட்டில் டிவியெல்லாம் கட்டி வச்சு இப்போ தூசி பிடிச்சிருக்கும். எங்கட வீட்டை எக்ஸாமுக்கு முதல் நாளும் டிவி ஓடிக்கொண்டிருக்கும். பார்க்க விரும்பினா பார்க்குறது, விரும்பினா பாடம் செய்கிறது. அதுதான் நான் வேண்டியது. எந்த இது அழுத்தமும் நான் கொடுக்கல. அதுதான் நான் வேண்டிய வெற்றிக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே நான் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமில் பாஸ் பண்ணணுமெண்டக்காண்டி பெரும் முயற்சி எடுத்து படித்தேன் நான். அதுக்காண்டி அதனால தான் இப்போ அந்த முயற்சிக்கு பலன் கிடைச்சிருக்கு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்ற மாதிரி.
இந்த பாடசாலைக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், நல்ல ஒரு சாதனை நிலைநாட்டணும் என்று நான் நினைத்திருந்தேன். அதனை அவர் நிலைநாட்டியிருந்தார். அது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் நூற்று தொண்ணூறு புள்ளிகளை பெற்று சித்தி பெற்றுள்ளேன். இதற்கு காரணமாக இருந்தவர்கள் எனக்கு கற்பித்த ஆசிரியர் அவர்களும் பாடசாலை சமூகத்தினரும் பெற்றோர்களும் ஆவர்.
எனக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்தால் கேட்பா, அதை இலகுவான முறையில் நான் விளங்கப்படுத்துவேன். தந்தையாரும் வந்து இதில் ஈடுபாடு கூட, அப்போ அவரிடம் சில இரவு நேரங்களில் கேட்பா. மற்றபடி பகல் வேளைகளில் அவரோட நான் நேரத்தை செலவழிக்கிறதுக்கு எனக்கு நேரம் போதாது. இந்த உயர்தரத்துக்கு பாடம் கற்பிக்கிறனாலே, இடைநிலை பிரிவுக்கும் கற்பிக்கிறனாலே நான் அவர்களுடன் என்னுடைய நேரத்தை செலவழிப்பேன். இப்போ எல்லோரும் சொல்லுவார்கள், மற்ற பிள்ளைகளை உங்களோட பிள்ளைகள் போல நீங்கள் கற்பிக்கிறனாலே உங்களோட பிள்ளைக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும்னு சொல்லி எனக்கு அண்மையிலே நிறைய பேர் ஃபோன் எடுத்து சொல்லியிருக்கிறேன், டீச்சர் உங்களோட அந்த நல்ல மனசுக்கு நல்ல ஒரு பெருவேற்றமாக தந்திருக்கா, இது எனக்கு பெரிய ஒரு சாதனை என்று தான் சொல்லணும்.
நான் எதிர்காலத்தில் பொறியியலாளராகவும் விளையாட்டுத்துறையில் பெருமை சே திறமை சேர்க்கவும் விரும்புகின்றேன்.
மற்றது கராத்தேலையும் அவள் கட்டிக்காரி. கராத்தேலையும் வந்து மூன்று பெல்ட் அவ எடுத்தா. அப்போ தான் தொடர்ந்தும் இந்த பாடசாலையில் படித்து ஒரு விளையாட்டுத்துறையிலையும் தான் சாதிக்கணும்னு அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். நான் சொன்னேன், நான் அம்மா சம்மதிப்பேன், இந்த பாடசாலைக்கு ஒரு நல்ல பெருமையை எடுத்து கொடுக்கணும்னு தான் நான் வாழ்ந்த நோக்கம்.
எனது முன்னோடிகளாக இருந்தவர்கள் எனது பெற்றோர்களும் எனது வகுப்பாசிரியர் திரு க. அருந்தவனேசன் அவர்களும் ஆவர்.
மனசுக்கு நான் அவாண்ட ஆசை நிறைவேற்றி வைப்பேன். மற்றது அவளுக்கு இன்னொரு ஆசையும் இருக்கு, அவ கூறினாவதியா சட்டத்திறனியாக வரணும்னு சொல்லி. நான் அந்த நிறைய நான் வந்து வெளியிடங்களில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லுவேன். இப்படி இப்படி எல்லாம் வந்தால் இப்படி உங்களை உங்களுக்கு ஒரு பெரிய சமுதாயத்தில் ஒரு மதிப்பு இருக்குன்னு சொன்னால் அவங்க அப்படி கேட்டாவ முதல்ல. அதைத்தான் தான் இன்ஜினியராக வந்தாலும் சட்டத்தரணியாக வரலாமா அம்மான்னு கேட்டால், அதனால் படித்துக்கொண்டு நாங்கள் சப்பா அதை செய்யலாம்னு சொல்லி நான் அவளுக்கு சொல்லி இருக்குது.
நான் இன்ஜினியராக வந்து படி நான் படித்த ஸ்கூலுக்கு கட்டடங்கள் கட்டி பழைய மாணவர்கள் எங்களுக்கு இப்போ உதவுற மாதிரி நானும் பழைய மாணவராகி எங்களுக்கு அடுத்த இதுகளாக ஆக்களுக்கு நான் உதவுவேன்.
தரம் மூன்று நாலு அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு நானூறு பேப்பருக்கு மேலே பிள்ளைக்கு செய்து அதையெல்லாம் எங்களோட பாடசாலை சமூகம் தான் அதை செய்து செய்து கொடுத்தது. எந்தவித கட்டணமும் அறவிட இல்லை. அத்தோடு அதை பழைய மாணவர் சங்கம்தான் அதை நெறிப்படுத்தினவை. அந்த வகையில் முதல் பழைய மாணவர் சங்கத்தினர், பாடசாலை சமூகத்தினர், ஆசிரியர், குறிப்பாக எங்களோட மகளை தரம் ஒன்றிலிருந்து கல்வியற்ற கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் இல்லை அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நான் நூற்றி தொண்ணூற்றி மூன்று புள்ளிகளை புலமை பரிசிலில் பெற்றேன். எனக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர் அருந்தவநேசன் சார் அவர்களுக்கும் ஆசிரியை சசிகலா டீச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் எனக்கு பல உதவிகளை செய்த எனது பெற்றோர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் இந்நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒன்னில் இருந்து அவன் ஹேண்ட் ரைட்டிங் வடிவு, அத்தோட அவள் அந்த ஒருக்கா கிரகிச்சால் அதை மாற்றவே மாட்டாள். அந்த இதுதான் என்று சொன்னால் ஒருக்கா அந்த வீட்டை இருந்து பெருசாக படிக்கிறதுக்கு அப்பால் அவள் ஒருக்கா கிரகிச்சா ஓகே இது எனக்கு அப்பா படிப்பிச்சா எனக்கு ஞாபகத்தில் இருக்கான்னு சொல்லி அந்த ஒரு ஞாபக சக்தி அவளுக்கு இருக்குது. அதை வச்சுட்டு நாங்கள் நினச்சான் இவ எப்படியும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவான்னு சொல்லி அந்த அவனோட ஞா ஞாபக சக்தி தான் அவள் இவ்வளோத்துக்கு க ஊக்குவித்தான்னு நினைக்கின்றேன்.
நான் எதிர்காலத்தில் நரம்பியல் வைத்திய நிபுணராக வந்து மக்களுக்கு இலவசமாக சேவை செய்வேன்.
ஆரம்பத்தில் இப்போ ஆண்டு மூன்று நாலில் கொஞ்சம் சுற்றாடல் அவ கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் குழப்பம் மாதிரி இருக்கிறது. அப்போ வந்து சொல்லுவாள், நான் என்ன சுற்றாடல் சரி இதாண்டது இல்லையே, தான் சுற்றாடலுக்கு வடிவாக படிக்கணும், நீங்கள் வடிவாக இருக்கா எனக்கு புத்தகத்தை வாசிங்கோ நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி படித்து கடைசியாக சுற்றாடலில் நல்ல ஒரு இதெல்லாம் இருந்தவா.
வகுப்பாசிரியருக்கு முதல் thank பண்ணுறேன். அடுத்தது என் பெற்றோருக்கு. அவ எனக்கு ரொம்ப தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி தந்தவ, அதால் நான் அவைக்கு இப்போ நன்றி கூறுறேன். மற்ற என் அண்ணா, அவரும் கொஞ்சம் தன்னம்பிக்கை ஏற்றி தந்தவர், ஊக்கம் அளித்தவர், அதால் அவருக்கு நன்றி சொல்கிறேன். பழைய மாணவர்கள் எனக்கு எங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி நானும் வளர்ந்து பழைய மாணவராகி இனி வார மாணவர்களுக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். நான் இனி ஆறாம் ஆண்டுக்கு போனால் போல் பழைய மாணவர்கள் வந்து இனி வருகின்ற மற்ற மாணவர்களுக்கும் உதவி நல் நல்ல ஊக்கமளித்து உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
எனக்கு என்ற ஃப்ரெண்ட் கேனாஷியா என்ற ஆள் தான் சொல்கிறவா, நடில் நீ தான் நடிலும் வருவ, உனக்கு தான் நடிலும் மார்க்ஸ் எல்லாம் வாரது, நீ நடிலும் பாஸ் பண்ணிடுவேடி, இந்த ஸ்கூலுக்கே பெருமை நீ தேடி தர வேண்டாவா தான் சொன்.
மகாஜன கல்லூரியின் பழைய மாணவர்கள் இந்த கொரோனா நோய் தொற்றால் பாடசாலை மூடப்பட்டிருந்த காலத்திலும் தமது தம்பி தங்கையரின் கற்றல் செயற்பாடுகளை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள்.